ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நானும் பாப்பாவும் எங்கே கிளம்பிட்டேன்னா கொடிவேரி தான் போகிறேங்க. பாப்பா கூட்டிகிட்டு போய் அடம் பிடிச்சிட்டே இருக்கேன். நான் அடுத்த வாரம் போகலான்னு கேட்டேன். இப்போவே போய் ஆகணும்னு அடம் பிடிக்கிறாங்க. அடுத்த வாரம்னா எங்கள் அக்காவுக்கு லீவ் விட்ருவாங்க. ரெண்டு பாப்பா சேர்ந்து மூணு பேரும் சேர்ந்து போகலான்னு ஐடியா பண்ணேன். இப்போவே போகலாங்கிறா. இவளையெல்லாம் வந்து சாத்தணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கிளம்பிட்டேங்க. அங்கே போய் வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் பாருங்கள்.
வீடியோ எடுத்துட்டேன். அங்க போய் எடுத்துக்கலாம்.
எடு.
வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆர்வமாக இருக்கிறது. பக்கத்தில் வந்துட்டோம், போயிடலாம். இங்கே பாருங்க, முன்னாடியே விநாயகர் இருக்கார். கும்பிட்டுக்கோங்க எல்லாம். ஏய், ரெண்டு விநாயகர். அது என்ன கோவில்னு தெரில. பக்கத்தால் வந்தாச்சு. இங்கே பாருங்க, வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. அப்பாடி, இப்போதான் நிம்மதியாக இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கடை இருக்கு, பேக்கரி. ஜோசியம் பார்க்குறாங்க போல இருக்கு. ஜோசியம் ஜோசியம் இல்லை, சாமி ஜோசியம், சாமி ஜோசியம் எல்லாம் இந்த வேலையை தான் வச்சிருக்காங்க போல இருக்கு. எல்லாம் ஜோசியம் பார்க்குறாங்க. இங்கேயும் பாருங்க, இங்கேயும் பாருங்க. நொங்கு சீசன் வந்தாச்சு. பார்க்கெல்லாம் வச்சிருக்காங்க. என்ன கேட்காம ஸ்கூல்ல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தால் வந்தா விட்டாது வந்துட்டோம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, போர்டு இருக்கு பாருங்க. இதெல்லாம் எப்படி இருக்கு? இங்க பாருங்க, சுடுகாடு. அப்பா உள்ள விடுறாங்க பார்த்தீங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வண்டிக்கு 10 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ 20 ரூபா வாங்குறாங்க. டிக்கெட் வாங்கியாச்சே. பாருங்க, இப்போ உள்ளே போக போகிறோம். என்னோட லக்கு வச்சுருக்காங்க. போகலாம் வாங்க. ஏ, ஐஸ்கிரீம் கடையெல்லாம் இருக்கு. ஐயோ இல்லை டாடி, அதான் அந்த இருக்கு. வாங்க போகலாம் போகலாம் போகலாம். ஐஸ்கிரீம் கடை இந்தல வச்சுருந்தாங்க, இப்போ அந்தால மாற்றிட்டாங்க. என்ன நினச்சிருக்காங்க? வாங்க போகலாம் போகலாம் போகலாம். ஏய் சந்தோஷம். ஏய் உள்ள வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. பிடிங்க, உள்ள போய் விளையாடலாம் வாருங்கள். டிக்கெட் வாங்க போகிறோம். ஒரு ஆளுக்கு 5 ரூபாய்.
இன்னும் ரெண்டு பாப்பா.
5 ரூபாய் தான். அங்கே பாருங்க, உள்ளெல்லாம் உள்ளெல்லாம் தண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ், இது 10 ரூபாய்க்கு வாங்கினேன். ஆளுக்கு 5 5 ரூபா. எனக்கு 5, பாப்பாவுக்கு 5.
அவ்வளோதான். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி எல்லாம் இருக்கு. பாருங்க, இங்க பாருங்க, எவ்வளோ தண்ணி. சரி வாங்க உள்ள போகலாம்.
இதெல்லாம் பார்த்தீங்களா?
இங்க பாருங்க, அங்கேயே தான் இங்க பார்க்கெல்லாம் இருக்கு. நம்ம குளிச்சுட்டு வந்து போவோம். அப்ப காட்டுறேன்.
நூறியா பையா?
வந்து ஆடிக்கலாம்.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வருவேன்.
நோ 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 நோ, பார்க்குக்கா? ஓகே, பார்க்குக்கு தான் ஃபர்ஸ்ட் போக போறோம். ஜாலியாக ஆடிவிட்டு போகலாம். அங்க ஒரு ஊஞ்சல் ஃப்ரீயா இருக்கு, போகலாம் வாங்க. ரெடி, நீங்க தான் ஆடி வரணும். இங்க வாங்க.
நான் ஆட மாட்டேன்.